கவிஞர் கண்ணதாசன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கிட்ட கையில் காசு இருந்துச்சுன்னா பிடிக்க முடியாது, தாம் தூம்னு செலவு பண்ணிடுவார். யாராவது கஷ்டப்படுறாங்க அப்படின்னு கேட்டால் ஓடி போய் உதவி செய்வார். நண்பர்கள் யாராவது பண நெருக்கடியில் இருந்தால் கையில் பணத்தை வச்சுக்கிட்டே இல்லை அப்படின்லாம் சொல்ல மாட்டார். வேலைக்காரங்களுக்கெல்லாம் நிறைய சம்பளம் கொடுப்பாரு. அவருடைய உதவியாளர்களே சொல்லும் போது என்ன சொல்கிறாங்கன்னா, கவிஞர்கிட்ட இருந்து பணம், அவர்கிட்ட பணம் இருந்துச்சுன்னா எண்ணி கொடுக்க மாட்டார், எடுத்து கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்படி கையில் வரக்கூடிய பணத்தை வந்து செலவழித்து உடனே முடித்து விடக்கூடிய ஒரு பழக்கம் அவர்கிட்ட இருந்தது. அதனால பணம் இருக்கும்போது ஒரு வள்ளலை போலவும், பணம் இல்லாத போது ஒரு ஏழை புலவன் எப்படி வறுமையில் இருப்பானோ அந்த மாதிரியும் வாழ்ந்தவர் கவிஞர் கண்ணதாசன். அவரை பற்றி வலம்புரிஜான் வந்து வேடிக்கையாக சொல்லும் போது ஒரு இடத்துல சொல்லுவார், கவிஞர் இந்தியாவினுடைய ஜனாதிபதியை மாதிரி சம்பளம் வாங்குறாரு, ஆனால் இந்தியாவை போல கடனும் வாங்குகிறார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ பணம் நிறையா இருந்ததுன்னா ஒரு மனுஷனுடைய மனநிலை எப்படி இருக்கும்? ரொம்ப சந்தோஷமா இருக்கும் இல்லையா? அந்த இன்பத்தையும் அனுபவித்தவர். உடனே அந்த பணம் எல்லாம் செலவாயிரும் இல்லையா? அப்போ ஒரு வறுமை வந்தால் ஒரு மனிதன் எவ்வளவு தூரம் அங்கே மனசு கஷ்டப்படுவான். அந்த துன்பத்தையும் மாறி மாறி கண்ணதாசன் வந்து அனுபவிச்சுக்கிட்டு இருந்தார் அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலைமை எது வரைக்கும் தொடர்ந்துச்சுன்னா, அவர் சினிமாவில் ஒரு பெரிய கவிஞராகி நூற்றுக்கணக்கான பாடல்கள் எழுதி மிகப்பெரிய தொகையை சம்பாதிச்சதற்கு பிறகு பல கவிதை புத்தகங்கள் நூல்கள்லாம் எழுதி பெரிய ஆளானதுக்கப்புறம் இந்த நிலைமை வந்து நாடாறு மாதம் காடாறு மாதங்கிற மாதிரி மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும். நிறைய பணம் கிடைக்கும், எல்லாத்தையும் உங்களுடைய கவிஞர் கண்ணதாசன் வந்து செலவு பண்ணிடுவார். மறுபடியும் பண நெருக்கடி அப்படிங்கிறது வந்துடும். இந்த மாதிரி நேரத்தில் என்னடா இந்த மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லி அவர் வந்து யோசித்து கவலைப்படுவது உண்டு. ஆனால் சோர்ந்து போயிட மாட்டார். கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் என்ன மாதிரியான ஒரு மனநிலைமையில பயணிப்பார் அப்படின்னு சொன்னால், இப்போதைக்கு நமக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்கு, ஆனால் ஆண்டவன் வந்து நம்மளை கைவிட்டுற மாட்டான், நிச்சயமாக ஒரு வழி பிறக்கும், மறுபடியும் நம்ம நல்ல நிலைமைக்கு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கையுடைய பயணப்படுவார். இந்த சூழ்நிலையில் 1962வது வருஷம் தமிழ் தேசிய கட்சின்னு ஆரம்பித்து கையில் இருந்த பணத்தை எல்லாம் அரசியலில் அவர் செலவு பண்ணிக்கிட்டு இருந்தார். அதே மாதிரி சில சொந்த திரைப்படங்கள் எடுத்து அதுலேயும் நஷ்டமாகி ஒரு பெரிய பண நெருக்கடி அப்படிங்கிறது வந்துடுது. இது என்ன மாதிரியான ஒரு நேரம் அப்படின்னா, ஒரு தீபாவளி சமயம். இப்போ வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தீபாவளி செலவுக்கு கூட செலவு பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பணம் இல்லாத மாதிரி ஒரு சூழ்நிலை. கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் சோர்ந்து போய் இருக்கக்கூடிய ஒரு நேரத்தில் திரைப்பட தயாரிப்பாளரும் நடிகருமான PS Veerappa அவர்கள்ட்ட இருந்து ஒரு ஃபோன் வருது. ஃபோனை எடுத்தால் மறுமுனையில் PS Veerappa சொல்கிறாரு, அண்ணா நான் ஒரு படம் ஒன்று தயாரிச்சுட்டு இருக்கிறேன், சொந்த படம், இதில் ஒரு மிக முக்கியமான பாடல், இந்த பாடல் நீங்கள் எழுதுனாதான் நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது, அதனால் வந்து எழுதி கொடுக்க முடியுமா? ஏன்னா நாங்கள் தீபாவளிக்கு முன்னாலே பாடல் எழுதி வாங்கிட்டோம்னா தீபாவளி முடிஞ்சோன்னா ரெக்கார்டிங் ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி PS Veerappa சொல்கிறார். கவிஞருக்கும் அன்றைய தினம் பணம் தேவைப்பட்டதுனால சரி இந்த பாடலை போய் நம்ம எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு கவிஞர் கண்ணதாசனும் கிளம்பி போகிறார். இப்போ கம்போசிங்கில் வந்து இயக்குனர் ASA சாமி அவர்கள், படத்துடைய இசையமைப்பாளர்கள் MS Viswanathan Ramamurthy, படத்துடைய தயாரிப்பாளர் PS Veerappa மற்றவங்களோட கொஞ்சம் ஆர்வமாக இருக்கார். ஏன்னா கவிஞர் வந்து தன்னுடைய சொந்த படத்துக்கு என்ன பாடல் எழுத போகிறாரு அப்படின்னு சொல்லி அவரும் ஆர்வமாக காத்திருக்கிறார். இப்போ கவிஞர் போன உடனே இந்த பாடலுக்கான சுச்சுவேஷனை விளக்கி இயக்குனர் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறார். ஒரு பெரிய பணக்கார குடும்பம், இந்த குடும்பத்துக்கு 2 வாரிசுகள் இருக்காங்க, ஒரு அக்கா ஒரு தம்பி. இந்த அக்கா கதாபாத்திரத்தில் தேவிகா அவர்கள் நடிச்சிருப்பாங்க. இந்த சின்ன தம்பி கதாபாத்திரத்தில் குழந்தை நட்சத்திரமாக கமலஹாசன் வந்து நடிச்சிருப்பார். என்ன பிரச்சனை, இந்த குடும்பமே ஒரு பெரிய சோகத்தில், ஒரு மீள முடியாத ஒரு துயரத்தில் இருப்பாங்க. என்னன்னா வில்லன் PS Veerappa கொஞ்சம் கொஞ்சமாக இந்த குடும்பத்துக்குள்ளே ஊடுருவி சூழ்ச்சி பண்ணி எல்லாரையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் ஒரு ஹவுஸ் அரெஸ்ட்டில் வச்ச மாதிரி வச்சிருப்பார். எப்படி அந்த பிரச்சனையிலேருந்து தப்பிக்க போகிறோம் அப்படின்னு தெரியாமல் குடும்பத்தில் எல்லாருமே சோகத்தில் இருப்பாங்க. அப்போ அழுது கொண்டு இருக்கக்கூடிய தம்பியை ஆறுதல் பண்ணி அவரை வந்து தூங்க வைக்கணும் இந்த அக்கா. அந்த சமயத்தில் இவங்க பாடக்கூடிய ஒரு பாடல், ஒரு தாலாட்டு பாடல் மாதிரி இருக்கணும். அதே நேரத்தில் எதிர்காலத்தில் நம்மளுடைய நிலைமை வந்து மாறி நல்ல காலம் பிறக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுக்குற மாதிரியான ஒரு பாடலாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த சுச்சுவேஷனை வந்து விளக்கி சொல்கிறாங்க. இந்த சுச்சுவேஷனை இயக்குனர் விளக்கி சொல்ல சொல்ல கவிஞர் கண்ணதாசனுக்கு ஒரு விஷயம் நல்லா புரியுது. இந்த படத்தில் வந்து இந்த சூழ்நிலையை தன்னுடைய வாழ்க்கையில் பல முறை நம்ம சந்திச்சிருக்கோம் அப்படிங்கிறது வந்து புரியுது. ஏன்னா கவிஞர் கண்ணதாசன் கீழே இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எதிர்நீச்சல் அடித்து மேலே வருவார். அதுக்கப்புறம் புதுசு புதுசாக நிறைய பிரச்சனைகள் வந்துடும், கையில் இருந்த காசு பணம்லாம் செலவாயிரும், மறுபடியும் எதிர்நீச்சல் அடித்து கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற ஆரம்பிப்பார். இது வந்து அவருடைய வாழ்க்கையில் அடிக்கடி நடந்த ஒரு விஷயம். அந்த மாதிரி சிக்கலில் இருக்கும்போது எப்படி மேலே வந்தார் அப்படிங்கிற அந்த ரகசியம் இருக்கு இல்லையா, அது கவிஞர் கண்ணதாசன் அவர்களுக்கு தெரியும். அதாவது மீள முடியாத ஒரு பிரச்சனையில ஒரு மனிதன் இருக்கும்போது என்ன மாதிரியான ஒரு மனநிலை அதுல இருந்து நம்ம வெளிவரதுக்கு உதவுது, மறுபடியும் போராடணும், எதிர்காலத்தில் வாழ்க்கை இருக்குது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுக்குதுங்கிறது கவிஞர் கண்ணதாசனுக்கு தெரிந்த ஒரு விஷயம். இந்த பாடலை பயன்படுத்தி அற்புதமான சில செய்திகளை நம்ம உலக மக்களுக்கு ஏன் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. தன்னுடைய கற்பனை வளம், தான் வாழ்க்கையில சந்தித்த அனுபவங்கள், தன்னுடைய மொழி ஆளுமை எல்லாத்தையும் கொட்டி ஒரு பாடல் ஒன்று எழுத ஆரம்பிக்கிறாரு. இப்படி ஒரு பாடல் ஒன்று பிறக்கிறது. எழுதி முதல்ல இயக்குனர்கிட்ட காமிக்கிறாரு. இயக்குனர் பாடலை வாங்கி பார்த்தோன்னா ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. இன்னொரு பக்கம் PS Veerappa தான் தயாரிக்கக்கூடிய சொந்த படத்துக்கு என்ன பாடலை கவிஞர் எழுத போறாரு அப்படின்னு சொல்லி ஆர்வமாக பார்த்துட்டு இருக்கிறாருல, அவர்கிட்ட கொண்டு போய் இந்த பல்லவியை காமிக்கிறாங்க. அவரும் ரொம்ப சந்தோஷப்படுறார். ஏன்னா தன்னுடைய படத்துக்கு ஒரு பாடல் ஒன்று கிடைத்து விட்டது அப்படிங்கிறது ஒன்று, தான் என்ன எதிர்பார்த்தோமோ அது வந்து அப்படியே அந்த பாடலில் இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. இன்றைக்கும் இந்த பாடல் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த உலக மக்களெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்காங்களே, ஏகப்பட்ட துன்பங்கள், பிரச்சனைகள், சோகங்கள், துயரங்கள் அப்படின்னு ஓடிக்கிட்டு இருக்காங்களே, வீட்டு பிரச்சனை, வெளி பிரச்சனைன்னு, அவங்களையெல்லாம் நிப்பாட்டி ஒரு நிமிடம் ஆசுவாசப்படுத்தி உங்களுக்கு வந்த பிரச்சனை இன்னைக்கு வந்தது தான், நாளைக்கு அதெல்லாம் மாறி நீங்கள் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி அவங்க இதயத்துக்கு பக்கத்தில் போய் ஆறுதல் சொல்கிற மாதிரியான ஒரு பாடலாக இருக்கும். இது என்ன பாடல் அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஆனந்த ஜோதி திரைப்படத்தில் வரக்கூடிய kalamagal kan thirappal சின்னையா, நாம் கண்கலங்கி கவலைப்பட்டு என்னையா, நாலு பக்கம் வாசல் உண்டு சின்னையா, அதில் நமக்கும் ஒரு வழி இல்லையா என்னையா அப்படிங்கிற அற்புதமான பாடல்.
kalamagal kan thirappal சின்னையா, நாம் கண்கலங்கி கவலைப்பட்டு என்னையா.
சில பேர் வருத்தமாக இருக்கும்போது ஆறுதல் சொல்கிறேங்கிற பேரில் யாராச்சும் வந்து இன்னும் ரெண்டு பிரச்சனையை வந்து கொளுத்தி போட்டுட்டு போயிடுவாங்க. ஏன்னா நல்லா யோசித்து பார்த்தோன்னா மனிதன் ஒரு மீள முடியாத ஒரு சிக்கலில் இருக்கும்போது அது சாதாரணமாக தான் இருக்கும். அதை பற்றி யோசித்து யோசித்து அதை பூதாகரப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. ஒரு உளவியல் அறிஞர் என்ன சொல்கிறாருன்னா, மனிதனுக்கு உண்மையிலே வரக்கூடிய பிரச்சனையை விட அவன் கற்பனையை அதை பற்றி சிந்திக்கிறான்ல, அதனால் வரக்கூடிய துன்பம் தான் அதிகம் அப்படின்னு சொல்கிறாரு. ஆக ஒரு இக்கட்டில் மாட்டிக்கிட்டு இருக்கும்போது நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து முழுசாக செஞ்சுட்டு அதுக்கப்புறம் என்ன நடக்குதோ நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி அதை ஏற்றுக்கிட்டு அமைதியாக இருக்கிறது தான் அந்த பிரச்சனைக்கு சரியான தீர்வு. இந்த மாதிரி ஆறுதல் சொன்னால் அதுதான் சரியான விஷயமா இருக்கும். ஆனால் கவிஞர் கண்ணதாசன் இந்த விஷயத்தை அழகாக வார்த்தையில் போடுவார் பாருங்க. சின்ன சின்ன துன்பமெல்லாம் என்ன என்ன கூடுமடா, ஆவதெல்லாம் ஆகட்டுமே அமைதி கொள்ளடா. ஒரு பொழுதினில் இன்பம் வரும், மறுபொழுதில் துன்பம் வரும், இருளிலும் வழி தெரியும் ஏக்கம் ஏனடா, தம்பி தூக்கம் கொள்ளடாங்கிறாரு.
துன்பமெல்லாம் என்ன என்ன கூடுமடா, ஆவதெல்லாம் ஆகட்டுமே அமைதி கொள்ளடா.
கல்லுக்குள்ள தேரை இருக்குது, அதுக்கும் தினமும் உணவுக்கு எப்படியோ கிடைக்குது. ஒரு பழத்துக்குள்ள விதைக்குள்ள பார்த்தா ஒரு வண்டு மாதிரி வரும். அந்த வண்டுக்கு வந்து தினசரி எப்படி உணவு கிடைத்தது அப்படிங்கிறத யோசிச்சு பார்த்தா இயற்கையில் வந்து ஆச்சரியமா இருக்கும். கண் பார்வைக்கு ரொம்ப சின்னதாக இருக்கக்கூடிய ஈக்கள் எறும்புகள்னு கோடிக்கணக்கில் இருக்குது. இது எல்லாத்துக்கும் வேலை வேலைக்கு சாப்பாடை கொடுக்கறதுக்கு இயற்கை ஏதோ ஒரு வழி வச்சிருக்கு. நெல்லுக்குள்ள மணியையும் நெருப்புக்குள்ள ஒளியையும் வைத்து இந்த உலகத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு பெரும் சக்தி இருக்குது. அதுக்கு பேர் தான் இறைவன் சொல்றாங்க. எல்லாரையும் காப்பாற்றக்கூடிய ஆண்டவன் உன்னை கைவிட்டுருவாரா அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஒரு மனிதனுக்கு புரிய வச்சா அவனுக்கு வாழ்க்கையில நம்பிக்கை ஏற்பட்டு அவனுடைய கவலை நீங்கி அவனுடைய மனமானது ஆறுதல் அடைகிறது. இந்த சிந்தனையை வார்த்தைகளை கவிஞர் கண்ணதாசன் போடுவார். கல்லிருக்கும் தேரைக்கெல்லாம் கருணை தந்த தெய்வம், கனி இருக்கும் வண்டுக்கெல்லாம் துணை இருந்த தெய்வம், நெல்லுக்குள்ளே மணியை நெருப்புக்குள்ளே ஒளியை உள்ளுக்குள்ளே வைத்த தெய்வம் உனக்கு இல்லையா தம்பி நமக்கு இல்லையாம்பாரு.
உள்ளே வைத்த தெய்வம் உனக்கு இல்லையா தம்பி, நமக்கு இல்லையா?
இந்த மாதிரி ரொம்ப அழகாக இந்த பாடலை கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் எழுதி முடிக்கிறாரு. PS Veerappa அவர்கள் இந்த பாடலை வாங்கி பார்த்துட்டு ரொம்பவே ஆச்சரியப்படுறாரு, சந்தோஷப்படுறாரு. அதாவது தேனில் ஒரு எறும்பு விழுந்ததுன்னா அதுக்கு எவ்வளவு தித்திப்பாக இருக்குமோ அந்த மாதிரி PS Veerappa அவர்கள் சந்தோஷப்பட்டதாக இந்த சம்பவத்தை பற்றி எழுதுறாங்க. இப்போ கவிஞர் கண்ணதாசன் அவர்களுக்கு இந்த பாடல் எழுதுறதுக்கு வந்து பணம் கொடுக்கணும் இல்லையா? PS Veerappa அவர்கள் பணம் வந்து எடுக்கிறதுக்காக உள்ளே போகிறாரு. இப்போ யோசிச்சு பார்த்தோம்னா கவிஞர் வந்து பண தேவையில் நிறைய கவலையில் தான் இந்த பாடல் எழுதுறதுக்காக வராரு. ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் ஒரு மனிதன் இருக்கும்போது அவன் வந்து எப்படி செயல்படணும், அவன் எப்படி சிந்திக்கணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை கவிஞர் கண்ணதாசன் இந்த பாடலில் விதைத்திருக்கிறார். ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறது வந்து நிறைவேறினா தானே அதை வந்து நம்ம வந்து ஏற்றுக்க முடியும். ஆனால் உண்மையில என்ன நடக்குதுன்னா, இப்போ PS Veerappa வந்து பணம் கொடுக்குறாரு கண்ணதாசனுக்கு. கண்ணதாசன் வாங்கி பார்த்தா ஆச்சரியம். ஏன்னா அன்றைய தேதியில் ஒரு பாடலுக்கு கவிஞர் எவ்வளோ பணம் வாங்கிக்கிட்டு இருந்தாரோ அந்த பணம் இல்லை, இந்த பாடல் ரொம்பவே பிடிச்சி போயிருந்ததுனால கவிஞர் எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு பெரிய தொகையை PS Veerappa அவர்கள் இந்த பாடல் எழுதியதற்கு சன்மானமாக கொடுத்திருக்கிறார். அதாவது இன்னைக்கு ஒரு பிரச்சனை வந்ததுன்னா அது இன்னைக்கு தான், அதுக்காக கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காதீங்க, நாளைக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி கவிஞர் கண்ணதாசன் எழுதினார் இல்லையா, அந்த பாடல் கவிஞருடைய நம்பிக்கையை அன்றே நிறைவேற்றியது அப்படின்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட ஆச்சரியமான சம்பவங்கள் எல்லாம் ஒரு மனிதருடைய வாழ்க்கையில நடக்குதுன்னா அதுதாங்க நம்ம கவியரசர் கண்ணதாசன்.
அதனால தான் அவருடைய பாடல்களை விட அந்த பாடல் பிறந்த கதைகள் ரொம்பவே சுவாரஸ்யமானது அப்படின்னு நான் சொல்லுவேன். அந்த வகையில் இந்த காணொலியில் ஒரு பாடல் பிறந்த கதையை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டது எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நேயர்களே. மறுபடியும் அடுத்த காணொலியில் உங்களையெல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் Durai saravanan. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.